கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நமக்கு பிரியமானவர்களை பிரியப்படுத்த ஏதேதோ காரியங்களை செய்து கடைசியில் அவர்களை பிரியப்படுத்த முடியாமல் அநேக நேரத்தில் சோர்ந்து போகிறோம். பிரியப்படுத்தவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, அவர்களோடு கூட பேசுவதற்கும் சில நேரத்தில் பிரச்சனையா இருக்கிறதே, சமாதானம் கெட்டு போகிறதே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு ஆலோசனையை தான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? நீ மனிதர்களை பிரியப்படுத்த முயற்சிப்பதை விட்டுவிட்டு என்னை பிரியப்படுத்த முயற்சி செய். உன்னுடைய வழிகளில், நீ நடக்கிற பாதைகளில், நீ பேசுகிற பேச்சில், நீ செய்கிற காரியங்களில், உன்னுடைய சிந்தையில் என்று எல்லாவற்றிலும் என்னை பிரியப்படுத்த நீ முயற்சிப்பாய் என்று சொன்னால், உன்னை நேசிக்கிறவர்கள் உன்னை நேசிப்பது மாத்திரமல்ல, உனக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் கூட உன்னை தேடி வந்து உன்னோடு சமாதானமாகும்படியாய் செய்ய நான் போதுமானவராயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்தில் நாம் நம்முடைய முயற்சிகளை போடுகிறோம். எப்படியாவது அவர்களோடு சமாதானமாகிவிட வேண்டும், நான் ஒன்றும் செய்யாமலே அவர்கள் என்னை விரோதித்துக் கொண்டிருக்கிறார்களே என்று காரணம் இல்லாமல் நாமே அநேக நேரத்தில் சில முயற்சிகளை எடுக்கிறோம் அவர்களோடு சமாதானமாக. முடிவு என்ன தெரியுமா? சமாதானமாக முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் ஒன்று செய்ய போய் அது வேறு விதமாய் முடிந்த அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைத்து விட்டு, ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமானதை செய்ய வேண்டும், உமக்கு பிரியமாய் நடக்க வேண்டும், உம்முடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும் என்று அவரை பிரியப்படுத்த நீங்கள் முயற்சிப்பீர்கள் என்றால், இன்னும் எளிதில் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் அவரை பிரியப்படுத்த வேண்டும் என்று இருக்கும் என்று சொன்னால், நிச்சயம் சத்துருக்கள் கூட உங்களோடு சமாதானமாகும்படி செய்வார்கள். இந்த மாதத்தில் இந்த காரியத்தில் அவரை சோதித்து கூட பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் அவருக்கு பிரியமாய் நீங்கள் நடந்து பாருங்கள். செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரே இது உமக்கு பிரியமாய் என்று கேட்டு கேட்டு செய்து பாருங்கள். இந்த மாதம் முடிவதற்குள் யார் யாரெல்லாம் உங்களோடு காரணம் இல்லாமல் விரோதித்துக் கொண்டிருக்கிறார்களோ, சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எல்லாம் உங்களோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். ஆகவே இந்த நாளில் உங்கள் வழிகளில் ஆண்டவரை பிரியப்படுத்த முயற்சியுங்கள். அவர் உங்களுக்கு பிரியமானதை எல்லாம் செய்வார். உங்கள் சத்துருக்களை சமாதானம் வாங்கும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.